கேளுங்கள் பக்தர்களே, குழந்தைகளே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை முருகனின் சிறுவயது லீலைகள், தேவருடன் நடந்த அற்புத விளையாட்டு. சிறுவயதில் முருகன் மிகவும் சுறுசுறுப்பானவனாக இருந்தார். அவர் தேவரின் அருகே விளையாடும் போது ஒவ்வொரு செயலும் தெய்வீக ஒளியால் பிரகாசித்தது. பூமியும் வானமும் அந்த விளையாட்டின் சக்தியால் தழுவப்பட்டன. முருகனின் சுறுசுறுப்பான லீலைகள் அசுர சக்திகளை பயமுறுத்தின. துரோகம், அச்சம் மற்றும் குழப்பம் அனைத்தும் குறைந்தது. தேவர்கள் மகிழ்ச்சியுடன் பார்வையிட்டனர். உலகில் அமைதி நிலவியது. முருகனின் விளையாட்டு பக்தர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தர்மம், அறிவு மற்றும் நேர்மையின் போதனையை வழங்கியது. ஒவ்வொரு அடி நடக்கும்போது பக்தர்களின் மனம் சுத்தமானது. இந்த சிறுவயது லீலைகள் அருள், ஆனந்தம் மற்றும் ஆன்மீக சக்தியை பக்தர்களுக்கு கொடுத்தன. ஒவ்வொரு கணமும் தெய்வத்தின் அருள் மிக்க தருணமாக ஆனது. இவ்வாறு முருகனின் சிறுவயது லீலைகள், தேவருடன் விளையாட்டு பக்தர்களுக்கு ஆன்மீக அருளையும் மகிழ்ச்சியையும் வழங்கியது. இப்படி பல அருமையான கதைகள் கேட்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.